என் செல்ல குழந்தையே, வராகி அம்மா என்று நீ கூப்பிட்ட உன்னுடைய அபய குரல் கேட்டு உன் தாயானவள் நான் ஓடோடி வந்திருக்கின்றேன். துரோகத்தை அடையாளம் காண வேண்டிய நேரம். உனக்கு மிக பெரிய உதவியை செய்ய வந்த இந்த வராகி என்னை எக்காரணம் கொண்டும் என் பிள்ளை நீ தள்ளிவிட்டு விடாதே. என் குழந்தையே, நீ அம்மா என்று அழைத்தாலே உன் தாயானவள் எனக்கு நெஞ்சம் பதை பதைத்து விடும். என் பிள்ளைக்கு என்ன ஆனதோ ஏதானதோ, எதனால் என் குழந்தை நம்மை இப்பொழுது அழைக்கிறது என்று சொல்லி உன் தாயானவள் எனக்கு நெஞ்சம் அத்தனை பதைபதைப்படையும். அந்த நேரத்தில் என் குழந்தை இத்தனை சத்தமாக வராகி அம்மா என்று நீ கூப்பிட்டதும் அம்மா ஓடோடி வந்து விட்டேன். ஒரு நொடி கூட இனி தாமதிக்க முடியாது. ஏதோ ஒரு கஷ்டம் என் பிள்ளைக்கு வாழ்க்கையில் வந்திருக்கின்றது என்பதனை உணர்ந்து உன் தாயானவள் உன் முன்னால் நிற்கின்றேன். வாழ்க்கையின் மொத்த ரூபமாக துரோகம் உனக்கு அதிகப்படியான கஷ்டத்தை கொடுத்திருக்கின்றது. வாழ்க்கை முழுமையுமே துரோகம் என்றால் அதை நிச்சயமாக தாங்கிக் கொள்ள முடியாது. யாரோ ஒருவர் துரோகியாக இருக்கின்றார், யாரோ ஒருவர் நமக்கு துரோகத்தை செய்கிறார் என்றால் அது வேறு. ஆனால் சுற்றி இருக்கின்ற அத்தனை பேருமே நமக்கு துரோகத்தை தான் செய்கிறார்கள் எனும் பொழுது அதை யாராலும் கண்டு கொள்ள முடியாது, யாராலும் அதை பார்த்து பொறுத்திருக்க முடியாது. அப்பேற்பட்ட ஒரு சூழ்நிலையில்தான் இந்த தாயானவள் இன்று உன்னை சந்திக்க வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, உன்னிடத்திலிருந்துதான் நான் பேசுகின்றேன். உன்னுடைய நிலைமை என்னவென்று புரிந்துதான் நான் உனக்கு நல்ல வாக்கு தருகின்றேன். அதனால் அவனவன் படுகின்ற கஷ்டம் அவனவனுக்கு தானே தெரியும். தாயானவள் எதையாவது சொல்லிவிட்டு செல்கிறாளே என்று என் பிள்ளை ஒருபொழுதும் நீ நினைத்து விடாதே. நான் ஒவ்வொரு நாளுமே இந்த வாழ்க்கைக்கென எதிர்பார்க்கின்ற ஒவ்வொரு சந்தோஷமான விஷயங்களும் உன்னிடத்தில் இருக்கின்றது. நான் இருந்து உனக்கு நடத்தக்கூடிய ஒவ்வொரு நன்மைகளும் என்னவென்று நிச்சயமாக உனக்கு எப்பொழுதுமே தெளிவாக புரிந்திருக்கின்றது. எல்லா காலகட்டத்திலும் இதையெல்லாம் தாண்டி நாம் நிச்சயமாக வாழ வேண்டும் என்கின்ற உணர்வு உனக்குள் இருந்து கொண்டிருக்கின்றது. இனியாவது இந்த வாழ்க்கையை நாம் எப்படியாவது வாழ வேண்டும் என்கின்ற சந்தோஷம் உன் மனதிற்குள் வந்துவிட்ட பிறகு இனி எதை நினைத்தும் என் குழந்தை நீ வருத்தப்படக்கூடாது. என் தங்கமே, சுற்றி இருப்பவர்கள் ஆரம்பத்தில் நல்ல பிள்ளையாகவும் எப்பொழுதும் உன் வாழ்க்கையில் ஏதோ உனக்கு உறுதுணையாக இருப்பது போலவும் பேசிக் கொண்டிருக்கிறார்கள் என்றால் அந்த நொடியை நீ உணர்ந்து விட வேண்டும். இவர்கள் ஏதோ ஒன்றை மனதிற்குள் மறைத்து வைத்து கொண்டு ஏதோ ஓரிடத்தில் உன் காலை வாரிவிட தயாராக இருக்கிறார்கள் என்று சட்டென்று ஒரு சிரித்து பேசியவுடன் சட்டென்று ஒருவர் எல்லா விஷயங்களையும் உன்னிடத்தில் பகிர்ந்து கொண்டவுடன் இவர்களை விட்டால் வேறு நல்லவர்கள் இந்த உலகத்தில் யாருமே இல்லை என்று நீ நம்பிவிடுகின்றாய். அதன் பிறகு ஐயோ அம்மா, இவர்கள் அல்லவா இத்தனை பெரிய துரோகிகளாக இருந்திருக்கிறார்கள் என்று சொல்லி நீ கத்தி கதறுவதில் என்ன பலன் இருக்கின்றது? என் குழந்தையே, இத்தனை காலமும் இந்த வாழ்க்கை உனக்கு பலவிதமான மனிதர்களை காண்பித்து கொடுத்து பலவித அனுபவங்களை உனக்கு காட்டிவிட்டது. இனிமேலும் இதிலிருந்து உன்னை நீ காப்பாற்ற வேண்டும் என்றால் இந்த விஷயங்களை எல்லாம் கடந்து உனக்கான மகிழ்ச்சியை நீ பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதை முதலில் கவனத்தோடு இரு. என்ன நடந்தாலும் எது வந்தாலும் நாம் நினைத்தது போல நம் வாழ்க்கை மாறும் என்பதனை நீ நம்பினால் போதும். உனக்காக நான் தருகின்ற ஒவ்வொரு விஷயங்களும் நீ எப்பொழுதுமே மனதார ஏற்றுக்கொள்கின்ற விஷயங்களாக மட்டும்தான் இருக்கும். அதனால் எப்பொழுதுமே அம்மாவை அழைத்தால் நான் வருவேன் என்பது உன் நினைவில் இருக்கட்டும். நான் எந்த சூழ்நிலையிலும் உன்னை கைவிட்டது கிடையாது. நான் எந்த நேரத்திலும் உன்னை கைவிட நினைத்ததும் கிடையாது. ஏதாவது ஒரு வகையில் இந்த வாழ்க்கை உனக்கு நன்மைகளை கொடுக்கும் என்று நம்பித்தான் உன் அம்மா மீண்டும் மீண்டும் உன்னை தேடி வந்து கொண்டிருக்கின்றேன். அப்படி இருக்கும் பொழுது இந்த நிலையிலிருந்து உனக்கான மாற்றத்தை பெற நீ தயாராகி விட்டாயானால், இந்த நிலையிலிருந்து நீ தப்பித்து விட இந்த அம்மாவின் கரத்தை பற்றி விட்டாயானால் நிச்சயமாக இந்த துரோகங்கள் எல்லாம் இனிமேல் உன் கண் முன்னால் உனக்கு தெரிய வரும். துரோகத்தை இவர்கள் செய்வதற்கு முன்பாகவே இவர்களை நிச்சயமாக நீ அடையாளம் கண்டுகொள்வாய். இவர்கள் எல்லாம் எப்படிப்பட்டவர்கள், எப்பேற்பட்ட விஷயங்களை எல்லாம் செய்யக்கூடியவர்கள், ஒவ்வொருவர் வாழ்க்கையிலும் எப்பேற்பட்ட துன்பங்களை எல்லாம் நடத்தக்கூடியவர்கள் என்பதனை நிச்சயமாக என் குழந்தை நீ புரிந்து கொள்வாய். இதுநாள் வரையிலும் நீ அனுபவித்தது ஒவ்வொன்றும் உனக்கான துன்பங்கள் என்று நீ நினைத்து மனம் வேதனைப்பட்டு கொண்டிருந்தாய் அல்லவா? ஆனால் உண்மை என்ன தெரியுமா? நீ அனுபவித்தது எல்லாம் கஷ்டமே கிடையாது. நீ அனுபவித்த விஷயங்கள் எல்லாம் சோதனைகள் கிடையாது. இந்த மனிதர்களை யாரென்று உனக்கு அடையாளம் காட்டி கொடுக்க வந்ததுதானே. இவர்களினுடைய உண்மையான குணம் என்னவென்று உனக்கு நிரூபித்து காட்ட வந்ததுதானே. அப்படி இருக்கும் பொழுது நீ மீண்டும் மீண்டும் இதற்குள்ளேயே சிக்கி தவிக்காதே. மேலும் மேலும் இந்த பிரச்சனைகளை பற்றியே நீ சிந்திக்காதே. இனி எதுவானாலும் உனக்கு நல்லது மட்டும்தான் நடக்கும். இனி என்ன நடந்தாலும் இந்த வாழ்க்கையில் உனக்கான மகிழ்ச்சியை அது கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். எல்லையற்ற சந்தோஷம் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கக்கூடியது. எல்லையற்ற மனமகிழ்ச்சி உனக்காக காத்திருக்கிறது. அப்படி இருக்கும் பொழுது என் பிள்ளையே, நீ எந்த சூழ்நிலையிலும் இதையெல்லாம் கண்டு மனம் வேதனைப்படாதே.
எந்த நிலையிலும் இதையெல்லாம் கண்டு நீ சட்டென்று பதற்றமடைந்து விடாதே. உனக்கான நேரம், உனக்கான வாழ்க்கை என்றும் உனக்கு உறுதியாக இருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். நான் நடத்துவதையெல்லாம் கண்டு நீ பதற்றமடையாதே. அம்மா நிச்சயமாக உன்னை ஆட்டி படைத்த இந்த கஷ்டங்களை கொடுத்தவர்களை எல்லாம் ஒரு கை பார்க்காமல் விட்டுவிட மாட்டேன். அவர்களுக்கு என்ன கொடுக்க வேண்டும், ஏது கொடுக்க வேண்டும் என்பதனை நான் தெரிந்து வைத்திருக்கின்றேன். அதற்கான சரியான சந்தர்ப்பமாக இப்பொழுது நடக்கின்ற இந்த விஷயத்தை நான் பார்க்கிறேன். அதனால் என் குழந்தை, எக்காரணம் கொண்டும் நீ எதை நினைத்தும் வேதனைப்படாமல், எதற்கும் சட்டென்று கத்தி கதறாமல் அமைதியாக இரு. நீ பொறுமையாக இருந்து இந்த வாழ்க்கையில் உனக்கான பலன்களை நிச்சயமாக என்னிடத்தில் இருந்து பெற்றுக்கொள். எப்பொழுதுமே நான் இருந்து உன் வாழ்க்கையை உன் கைகளில் ஒப்படைப்பேன் என்பதனை நீ புரிந்து கொண்டாலே போதும். நான் தருவது அத்தனையுமே உனக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். நான் தருவது அத்தனையுமே இந்த வாழ்க்கையில் உனக்கான மகிழ்ச்சியை உன் கைகளில் கொண்டு வந்து ஒப்படைக்கும். எப்பொழுதும் போல என் பிள்ளை, நீ மனநிறைவோடு உன்னுடைய சூழ்நிலைகளை எல்லாம் புரிந்து கொண்டு அமைதியாக இரு. அவர்கள் பேசுகிறார் என்பதற்காக நீயும் எதிர்த்து பேசாதே. ஏன் தெரியுமா? இவர்கள் எல்லாம் உன் வாயிலிருந்து வருகின்ற வார்த்தைகளை பிடுங்கி உன்னை மற்றவர்கள் முன்னிலையில் கெட்டவர்களாக சித்தரிக்க பல முயற்சிகளை செய்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த நேரத்தில் நீ தடமாறாமல் இருந்துவிட்டால் போதும். நிச்சயமாக இனி உனக்கு எப்பொழுதுமே நல்லதே நடக்கும். இனி உனக்கு எப்பொழுதுமே நல்ல மாற்றங்களே நடக்கும் என்பதனை நிச்சயமாக என் குழந்தை நீ புரிந்து கொள்வாய். இந்த நாட்கள் உன் வாழ்க்கையில் உனக்கு கிடைத்தது போல இனி எப்பொழுதுமே உனக்கான சந்தோஷத்தை கொடுப்பதற்கானது என்பதனை நீ உணர்ந்து விட்டால் போதும். நல்ல நேரம் வரும் பொழுது இந்த தாயின் அன்பும் உனக்கு புரியும். அம்மா எதற்காக இத்தனை முறை மீண்டும் மீண்டும் உன்னிடத்தில் சொல்லிக் கொண்டிருக்கிறேன் என்று. துரோகத்தை கண்டவுடன் பதறாதே. துரோகம் எல்லோர் வாழ்க்கையிலும் இருக்கின்றது. ஆனால் உன் வாழ்க்கையில் சற்று அதிகமாக இருக்கின்றது. திரும்பிய பக்கமெல்லாம் இந்த துரோகத்தின் ஆட்டம் அதிகமாக இருக்கின்றது. அதனால் இதை பொறுமையாக கையாள வேண்டும். பொறுமையாக இருந்து அதிலிருந்து உன் வாழ்க்கைக்கானதை நீ பெற்றுக்கொள்ள வேண்டும். இவர்கள் நினைத்தது எல்லாம் சாதித்தும் விட முடியாதபடி நீ எப்பொழுதுமே தெளிவாக இருந்து விட்டாயானால் இவர்களின் எண்ணங்கள் எல்லாம் ஒரு நாள் தோற்று போகும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்வாய். அவர்கள் நினைத்தது போல இந்த வாழ்க்கையில் நிச்சயமாக பல மாற்றங்கள் வரும் என்று எண்ணுகிறார்கள். ஆனால் இந்த மாற்றங்கள் உன்னை நல்வழிப்படுத்தும். இந்த மாற்றங்கள் உன்னை நல்லபடியாக வாழ வைக்கும். எதிர்பாராத பல திருப்பங்களை உனக்கு நிச்சயமாக கொண்டு வந்து கொடுக்கும். எந்த காலகட்டத்திலும் நீ தலை நிமிர்ந்து வாழப்போகிறாய் என்பதனை உனக்கு உணர்த்தும் என்பதனை என் பிள்ளை நீ புரிந்து கொள்ளத்தான் போகின்றாய்.
எப்பொழுதுமே நாம் கஷ்டப்பட்டோம் துன்பப்பட்டோம் என்று சொல்லிக் கொண்டிருப்பதை விட நாம் மனமகிழ்ச்சியோடு இருந்தோம் என்று சொல்லிப்பார். அந்த சந்தோஷம் எங்கிருந்தாயினும் உன்னை தேடி ஓடோடி வரும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்வாய். இனி இந்த நிலையை உனக்கு நான் நிச்சயமாக மீட்டு கொடுக்க வேண்டிய நிலையாக கொண்டு வந்து விட்டேன். எதற்குமே பதற்றமடையாமல் எந்த சூழ்நிலையை கண்டும் என் பிள்ளை வேதனைப்படாமல் மனநிறைவோடு நின்று கொண்டிரு. அம்மா கொடுப்பது என்றுமே உன் வாழ்க்கையில் உனக்கு நல்லது மட்டும்தான். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.